கடலை பொறி அவரை Pazhani Thirupugazh. கடலை பொறி அவரை பலகனி கழை நுகர் கடின குட உதர. கடலை பொறி அவரை பலவகை பழங்கள் கரும்பு இவைகளை உண்ணும் வலிய வளைவு உள்ள தொப்பையையும் விபரீத கரட தடமும் மத நளின சிறுநயன கரிணி முகவரது துணைவோனே. அதிசயமான மதம்பாய் சுவடு உள்ள இடம் கொண்ட மும்மதத்தையும் தாமரை இதழ் போன்ற சிறிய கண்களையும் யானை முகத்தையும் கொண்ட கணபதியின் சகோதரனே, வடவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலம்பரு மரகத மயில் வீரா. வடமலையாம் மேருவின் சிகரங்கள் அதிரும்படி ஒரு நொடிப்பொழுதிலே உலகை வலம் வந்த மரகத பச்சை மயில் வீரனே, மகபதி தருசுதை குரமினோடு இருவரும் மருவு சரசவித மணவாள. வேள்விக்கு தலைவனான இந்திரன் தந்த மகளாம் தேவசேனை குரமின்னாளாம் வள்ளி என்னும் இருவருடன் பொருந்திய மணவாளனே, அடல் அசுரர்கள் குலம் முழுதுமடிய உயர் அமரர் சிறையை விட வலிமை கொண்ட அல்லது போர் செய்த அசுரர்களுடைய குலம் முழுவதும் மடியவும் சிறந்த தேவர்களுடைய சிறை நீங்கவும் எழில் மீறும் அருண கிரண ஒளி ஒளிரும் அயிலை விடு அரகரா சரவண பவலோலா. அழகு வாய்ந்த சிவந்த கதிரொளி வீசும் வேலாயுதத்தை செலுத்திய சிவ சரவணபவனே, திருவிளையாடல்களை புரிபவனே, படல உடுபதியை இதழி அணிஜடில பசுபதி வர நதி கூட்டமான நட்சத்திரங்களுக்கு நாயகனான சந்திரனையும் கொன்றை மலரையும் அணிந்த சடையை உடைய சிவனும் கங்கையும் அழகான பழ நிமலை அருள் செய் மழலை மொழி அழகிய பழைய நிர்மலியாம் பார்வதியும் தந்தருளிய பெற்ற மழலை மொழியை உடைய மதலை குழந்தையே, Pazhani மலையில் வரு பெருமாளே, Pazhani மலையிலே எழுந்தருளியிருக்கும் பெருமாளே. இந்த பாடல் ஒரு தோத்திர பாடலாகும். இதிலே வேண்டுதல் எதுவும் கிடையாது. இது எல்லா விழாக்களிலும் பாடப்படலாம்.
கடலை பொறியவரை பல கனிகளை நுகர் கடின குட உதர விபரீத கரட தடமுமத நளின சிறுநயன கரிணி முகவரது துணைவோனே. வடவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலம் வரும் மரகத மயில் வீராம். மகபதி தரு சுதை குரமினொடிருவரும் மருவு சரசவித மணவாள அடலசுரர்கள் குல முழுதுமடிய உயர் அமரர் சிறையை விட எழில் மீறும் அருணகிரண ஒளி ஒளிரும் அயிலை விடும் அரஹர சரவண பவலோலா படல உடுபதியை இதழி அணி சடில பசுபதி வரநதி அழகான Pazhani மலை அருள் செய் மழலை மொழி மதலை Pazhani மலையில் வரு பெருமாளே Pazhani மலையில் வர பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.